வணக்கம். எங்கிருந்து தொடங்குவது என்று சிந்தித்து எல்லோரும் ஒரு முறையேனும் சொல்லி பார்த்த வள்ளுவப் பேராசானின் ஒரு குறளிலிருந்து தொடங்கலாம் என்று முடிவெடுத்தேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இதுதான் அந்த குறள். தெரிந்த குறள்தானே, இதில் என்ன புதிதா என்று நிறுத்திவிடாதீர்கள். கொஞ்சம் இந்த குறளுக்குள் இறங்கி மூழ்கி பார்ப்போம். ஒற்றைச் சொல்லில் உலகளக்கிற சொல் ஆளுமை வள்ளுவ பேராசானுக்கு கைவந்த கலை. முதலில் கற்க என்று கட்டளையிடுகிறார். உயிரென இந்த உலகத்தில் பிறந்தால் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று கட்டளை சொல் பயன்படுத்துகிறார். யானையாயிருந்தாலும் தன் தடமறிந்து பயணம் செய்ய கற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் பருவ மாறுபாடுகளின் போது உணவுக்காய் பரிதவிக்க வேண்டி வரும். எறும்பாயிருந்தாலும் மழை வருவதை அறிந்து உணவு சேகரிக்க கற்றிருக்க வேண்டும். புலிக்குட்டியும் பூனைக்குட்டியும் தம் பெற்றோரிடமிருந்து வேட்டையாட கற்றுக்கொள்வதைப் போல. அப்படியெனில் கற்றல் என்பது படித்தல் அல்ல என்று விளங்கிவிடுகிறது. சரி, நம்மிடம் வந்து ஒருவர் கற்க என்று கட்டளையிட்டால் நாம் ஏன் கற்க வேண்டும், எதற்காக என்றெல்லாம் கேள்வி கேட்போம். அதற்கான பதிலை கசடற என்று இரண்டாவது சொல்லில் வைக்கிறார். கசடு என்றால் ஒரு பொருள் குறித்த உள்ளத்தின் ஐயப்பாடுகளே கசடுகள் என்று இங்கே வருகிறது. பாலில் கொஞ்சம் மோர் ஊற்றி உறையவிட்டால் அது தன் நிலையை மாற்றி தயிராகி விடுகிறது. அதை நாம் கெட்டுப்போன பால் என்று சொல்வதே இல்லை. உறைந்து நிற்கும் தயிரை குடிக்க ஏதுவாக கடைந்து மோராக்குகிற போது அதன் திடக்கசடு வெண்ணையாய் வெளிவந்து மிதக்கிறது. வெண்ணையை உருக்கி நெய்யாக்கும் போது நெய்யுடன் கொஞ்சம் கசடு கீழே மிஞ்சுகிறது. நாம் பாலை அப்படியே குடிக்கும்போது இந்த கசடுகளை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. அவையெல்லாம் அதற்குள்ளே தான் இருந்து கொண்டிருந்தன. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு போகிற போது ஐயப்பாடுகளை, அதாவது கசடுகளை நீக்கிக் கொண்டே செல்ல வேண்டியிருக்கிறது. அதனால்தான் கசடற வேண்டுமெனில் கற்க என்று பேராசான் கட்டளையிடுகிறார். வள்ளுவன் வாக்கினை ஏற்று நாம் கற்க ஆரம்பித்து விட்டோம் என்று வையுங்கள். எதை கற்றுக்கொண்டிருப்போம்? அவரவர்க்கு எதில் ஐயப்பாடுள்ளதோ, எதன் கசடை அறுக்க வேண்டுமோ, எதில் அடுத்த நிலையை எய்த வேண்டுமோ அதைத்தானே கற்றுக்கொண்டிருப்போம். அதனால்தான் அதற்கான சொல்லை கற்பவை என்று அவரவர்க்கு உரியதாய் பொதுமைப்படுத்துகிறார்.
ஏனெனில் வெண்ணெய் வேண்டுமென்று மோரை கடைந்து கொண்டிருப்பது வீண் வேலை. அது வள்ளுவனுக்கும் தெரியும். சரி, ஐயம் தீர கற்றுக்கொண்டாகிவிட்டது, அவ்வளவுதானே என்று நாம் எண்ணுகிற போது இந்த குறளின் முகாமையான சொல்லை நிறுவுகிறார் வள்ளுவர். நிற்க. நிற்க என்றால் ஏதோ ஒரு பக்கத்தில் நூலிழை சாய்ந்தாலும் கூட இந்த மண்ணில் வேர்பிடிக்காமல் நிற்கிற பொருட்கள் மண்ணின் ஈர்ப்பு விசையில் முழுதும் சாய்ந்து கீழே விழுந்துவிடும். செங்குத்தாக, அதாவது எந்த பக்கமும் சாயாமல் நிற்கிற பொருள்கள் வீழ்வதில்லை. கற்றபின் கசடர்ந்து இப்படித்தான் மறுபடியும் அந்த ஐயப்பாட்டின் மீது சாயாமல் நிற்க, செங்குத்தாக ஐயமற நிற்க என்கிறார் வள்ளுவர். ஆனால் உடனே ஒருவர் முற்றும் உணர்ந்தவராக ஆக முடியாது என்று தெரிந்துதான் அதற்கு தக என்று முடிக்கிறார். அதற்கு தக என்றால் எந்த ஐயத்திற்காக கற்றுக்கொண்டீர்களோ அந்த ஐயம் மறந்து அதற்கு தக நிற்க என்கிறார். ஆனால் நமக்கு என்ன சிக்கல் என்று பார்த்தோமானால், வெள்ளை சர்க்கரை தீயதோ என்று ஒரு ஐயம் வந்துவிட்டது. உடனே அதை பற்றி அறிந்து கொள்ள முனைகிறோம். அதில் கந்தகம், குளோரின் இது போன்ற வேதிப்பொருட்களெல்லாம் கலக்கப்படுவது என்று அறிந்து கொள்கிறோம். அறிந்த பின்னும் நிற்க அதற்கு தகை என்று நிற்காமல் போனோமே. ஏனெனில் நாம் கற்கவில்லை, படிக்கிறோம். என்றென்றும் அன்புடன் மாதேவன்.